கைத்தறி நெசவு சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு கைத்தறி காட்டன் சேலை உற்பத்தியாளர்களிடமிருந்து எவ்வாறு விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது என்பதை பற்றி எனக்கு தெரிந்த வகையில் உங்களுக்கு கூறுகிறேன். இதில் கூறப்பட்டுள்ள தொகைகள் அனைத்தும் உத்தேசமானது. இது எனது தனிப்பட்ட கருத்து. இது யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் எடுக்கப்படவில்லை. இதில் அடிப்படை கூலி என்ற வகையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சீலையின் டிசைனை பொறுத்து கூலி மாறுபடும் பொழுது சீலையின் விலையிலும் மாற்றம் ஏற்படும். அதே போன்று நூல் விலை ஏற்ற இறக்கத்தை பொறுத்து சீலையின் விலையில் மாற்றம் ஏற்படும். இதில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் உத்தேசமானவைதான், நிரந்தரம் அல்ல என்பதனை இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thugil Videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு காட்டன் சேலையில் உற்பத்தி செய்ய அடிப்படை காட்டன் நூல். அந்த காட்டன் நூல் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பாவு நூல், மற்றொன்று ஓடை நூல். இதில் பாவு நூல் என்பது ரெண்டு புள்ளி ஏழு திரி என்று கணக்கிட்டு இன்றைய விலைக்கு உத்தேசமாக எண்பத்தி மூன்று ரூபாய் என்று கணக்கிடும் பொழுது இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா பத்து பைசா என்ற விதத்தில் வருகிறது. இது பாவு நூல். அதே ஓடை நூல் என்பது ஒரு சீலைக்கு ஒன்று புள்ளி ஏழு திரி என்ற விகிதத்தில் அதன் விலை எண்பத்தி மூன்று ரூபாய் என்று கணக்கிடும் பொழுது நூற்றி நாற்பத்தி ஓரு ரூபா பத்து பைசா என்ற விதத்தில் வருகிறது. அடுத்து புட்டா நூல், அதாவது முந்தி பாடி புட்டா இதற்கெல்லாம் பயன்படும் புட்டா நூல் ஒரு சீலைக்கு எட்டு பூட்டு பிடிக்கிறது. ஒரு திரி என்பது எழுபது ரூபாய் என்ற விதத்தில் கணக்கிடும் பொழுது எட்டு பூட்டுக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் வருகிறது. அதற்கு அடுத்து பாவு ஓடை, ஒரு சீலைக்கு பாவு ஓடை ரெண்டு புள்ளி ஏழு திரி என்ற விதத்தில் அதற்கு ஓட கூலி இருபத்தி ஆறு ரூபாய் என்ற விதத்தில் எழுபது ரூபாய் இருபது பைசா வருகிறது. அடுத்து முந்திக்கு கலர் போட, அதாவது சாயம் போட, முந்திக்கு சாயம் போட ஒரு சீலைக்கு இருபத்தைந்து ரூபாய் என்ற விதத்தில் இருபத்தைந்து ரூபாய் வருகிறது. அடுத்து பாவு ப்ராசஸிங், அதாவது உணர்த்த, பாவு உணர்த்த ஒரு சீலைக்கு எண்பத்தைந்து ரூபாய். ஒரு பாவுக்கு ஐநூறு ரூபாய் வாங்குகிறார்கள். அதை ஆறு சீலைக்கு கணக்கிடும் பொழுது எண்பத்தி ஐந்து ரூபாய் வருகிறது.
அடுத்து கூலி. கூலி என்பது சாதாரணமாக ரகத்திற்கு கணக்கிடப்பட்டுள்ளது, அதாவது ஆயிரம் ரூபாய் என்ற கணக்கில். இதுவே டிசைன் அதிக வேலைப்பாடு வரும்பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி கூலி மாறுபடும். இது அடிப்படை கூலி உத்தேசமாக கணக்கிடப்பட்டு ஆயிரம் ரூபாய் என்று எடுத்துள்ளேன். ஆக ஆயிரம் ரூபாய் ஒரு சீலைக்கு கூலி. அடுத்து ஜரிகை ஒரு சீலைக்கு முப்பத்தி எட்டு முனை என்ற விதத்தில் ஐம்பத்தெட்டு ரூபாய் வருகிறது. இதுவும் உத்தேசம்தான். இது அன்றைய மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து ஏற்ற இறக்கம் வரும். இது உத்தேசமாக எடுக்கப்பட்டுள்ளதால் ஐம்பத்தெட்டு ரூபாய் எடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பது பைசா ஒரு சீலைக்கு உற்பத்திக்கு மட்டும் செலவிடப்படுகிறது. அவர்கள் லாபம் என்று கணக்கிடும் பொழுது சில வியாபாரிகள் அவர்களுக்கு பொறுத்து சதவீதம் எடுத்துக்கொள்வார்கள். அந்த வகையில் நான் உத்தேசமாக பதினைந்து சதவீதம் எடுத்துள்ளேன். ஆக ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய் நாற்பது பைசாவுக்கு இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூத்தோரு பைசா வருகிறது. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா முப்பத்தோரு பைசா வருகிறது ஒரு சீலை உற்பத்தி செய்ய, அதாவது காட்டன் சேலை உற்பத்தி செய்ய. இதுதான் வியாபாரிகள் ஒரு சீலையை தயாரிக்க கொடுக்கப்படும் விலையாகும். இதுவே மார்க்கெட்டுக்கு வரும்போது, உற்பத்தியிலிருந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது அவர்களின் லாபம், போக்குவரத்து செலவு, இருப்பு வைத்து விற்கப்படும் நிலை, கடை வாடகை இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு அவர்கள் ஒரு விலை நிர்ணயம் செய்து விற்பனை செய்வார்கள். அது அன்றைய நிலைமையை பொறுத்து மாறுபடும். இந்த வகையில்தான் ஒரு காட்டன் சேலை உற்பத்தி செய்யப்படுகிறது. என்ன நண்பர்களே, நான் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், என் அனுபவத்தினால் எடுக்கப்பட்ட கருத்துக்கள். இந்த நூலை மட்டும் சில நூல் வியாபாரியிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். மற்றபடி இதில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் அனைத்தும் எனது தனிப்பட்ட கருத்துக்கள். இது யார் வியாபாரிகளோ யாரையும் புண்படுத்தும் வகையில் எடுக்கப்படவில்லை, கணக்கிடப்படவும் இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க நானே பொறுப்பு என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே thugil videos எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கைத்தறி ஆடைகளை பயன்படுத்துவோம், கைத்தறி நெசவாளர் கை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.